அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுமைக்கும் ஒருவர் கைதுதான் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக உள்ளது. ஆம், தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் கைது. இந்த மாதம் 5ஆம் தேதி வெளியான புஷ்பா படம் 2 மிகப்பெரிய அளவுக்கு வசூலானது. இந்த புஷ்பா 2 ஹைதராபாத்தில் மிகப்பெரிய திரையரங்கில் 10 லட்சம் பேர் கூடியிருக்கிறார்கள். அந்த 10 லட்சம் பேர் கூடிய இடத்தில் அல்லு அர்ஜுன் திரையரங்கு உரிமையாளருக்கோ காவல்துறை அதிகாரிகளிடத்திலேயோ எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் உடனடியாக அல்லு அர்ஜுன் வந்ததுதான் அவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டார். அந்த 10 லட்சம் பேர் திரையரங்கில் கூடிய இடத்தில் அல்லு அர்ஜுன் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல், காவல்துறை இடத்திலும் அனுமதி இல்லாமல் திடீரென திரையரங்குக்கு வந்திருக்கிறார். திரையரங்குக்கு வந்தபோது ரசிகர்கள் எல்லோரும் அல்லு அர்ஜுனை பார்ப்பதற்காக கூடியிருக்கிறார்கள். அந்த வேளையில் 34 வயது ஒரு பெண் ஒன்று நெரிசலில் சிக்கி இறந்திருக்கிறது. அந்த இறப்பின் சம்பந்தமாக தான் வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கில் திரையரங்கு உரிமையாளர்கள், திரையரங்கு ஊழியர்களுக்கும் கைது செய்யப்பட்டார்கள். அல்லு அர்ஜுனும் சொல்லியிருந்தார், உயிரிழந்த பெண்ணுக்கு நான் 25 லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன், இந்த வழக்கை பின்வாங்குங்கள் என்று சொன்னார். ஆனாலோ இந்த வழக்கை பின்வாங்கவில்லை. நேற்று அல்லு அர்ஜுனுக்கே தெரியாமல் காவல்துறை உடனடியாக அல்லு அர்ஜுனை அவசர அவசரமாக கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அல்லு அர்ஜுனின் ரசிகர்களோ இது அல்லு அர்ஜுனுக்கு எதிரான ஒரு அரசியல் என்று சொல்லி வருகிறார்கள். புஷ்பா படம் 2வின் ப்ரொமோஷன் அன்று அல்லு அர்ஜுன் அவருடைய பெயரையும் சொல்லிவிட்டு அன்றைக்கு முதலமைச்சரின் பெயரை சொல்லாமல் முதலமைச்சர் என்று மட்டும் சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியால் தான் அந்த தெலுங்கானா முதலமைச்சர் அல்லு அர்ஜுனை அரசியல் பின்புலத்தோடு கைது செய்திருக்கிறார்கள் என்று தொடர்ச்சியாக ரசிகர்கள் சொல்லி வருகிறார்கள். ஆனால் இதை விரிவாக பார்த்தால் தவறு அல்லு அர்ஜுன் மேல் தான் இருக்கிறது. என்றைக்குமே ஒரு நடிகர் ஒரு பொது இடங்களில் வரும்போது காவல்துறை அதிகாரிகளிடத்தில் ஒரு முன்னறிக்கை செய்ய வேண்டும். நான் வருகிறேன், இந்த இடத்தில் கூட்ட நெரிசல் ஆகும், ரசிகர்களுக்கும் எனக்கும் ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்று ஒரு முன்னறிக்கை செய்ய வேண்டும். ஆனால் இதெல்லாம் அல்லு அர்ஜுன் செய்யாமல் திடீரென்று 10 லட்சம் ரசிகர்கள் மத்தியில் திரையரங்கில் படம் பார்த்ததினால்தான் இந்த பிரச்சனையானது. இந்த கைது செய்த அரசுகள் சரியான பாடம்தான் எடுத்திருக்கிறது. ஆம், ஒவ்வொரு சினிமா நடிகர்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். ஏனென்றால் ஒவ்வொரு சினிமா நடிகர்களும் தன் சுயநலத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இது போன்ற செயல்களும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு அரசுகளோ நடிகர்கள் மேல் கை வைக்கக்கூடாது என்று பயப்படுகிறார்கள். யாராக இருந்தால் என்ன, தவறு என்ற பட்சத்தில் கைது சரியாகத்தான் இருக்கும். இந்த கைதும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். இந்த கைது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். இதேபோல் தொடர்ச்சியாக உயரத்தில் உள்ள பதாகைக்கு பால் ஊற்றுவது, உயரத்தில் ஏறிக்கொண்டு நடிகர்களை பார்ப்பது, சினிமா திரையரங்கில் பட்டாசை விட்டு நெருப்பை கொளுத்துவது அந்த மூடத்தனமான செயலுக்கு ஒரு மரணமும் ஒரு பாடமாக இருக்கிறது. அதேபோல் ரசிகர்களின் செயல்களை பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் நடிகர்களுக்கும் இந்த ஒரு கைது ஒரு நடிகர்களுக்கு பாடமாக இருக்கட்டும் என்று இந்த தலைப்பில் சொல்கிறோம். நன்றி.